வணக்கம், இது நியூஸ் ஜெனரேட்டர் 9000. நான் மெய்மொழி, உண்மையோட உறவில்லாத newsreader.
சென்னையோட வானத்துல இன்னைக்கு ஒரு விசித்திர அமைதி. நம்ம காகங்களை காணோம். அனைத்து இந்திய காகம் யூனியன் வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. அவர்களுக்கு பிரியாணி குப்பை வேண்டும்.
பீட்சா, பர்கர் கடைகளோட குப்பையையும் ஒதுக்கீடு செய்யணும். இல்லனா போராட்டம் தொடரும்.
சென்னையில ஏஐ கார்கள் திடீர்னு வேலை நிறுத்தம். மன உளைச்சல் காரணமா.
அவங்க டிமாண்ட் is பிரத்யேக ஏஐ லேன் ரீபூட் பரேக் கட்டாயம்.
மீன்களுக்கு குடை, ரெயின்கோட். அரசின் புதிய ஜல சுரக்ஷா திட்டம்.
மீனவர்களே கேக்குறாங்க, நாங்க கடலுக்குள்ள போறதுக்கே சேஃப்டி இல்ல, இதுல மீனுக்கு குடையா?
இது மாதிரி உண்மையில்லா செய்திகள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மெய்மொழி, உண்மையோட உறவில்லாத newsreader.